பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று இரண்டு.
அம்மா, ஊருக்கு போயிட்டு வந்து மூணு நாள் ஆகுது, ஏம்மா பேச மாட்டேங்கிற? மா சொல்லுமா.
என்ன உங்கள்ட்ட பேச? ஒரு ஆயிரம் ரூபாய் காசு இல்ல. ச்சே, போய் போய் அதுல மனுஷன் போவானா? அண்டர் சார்ல உட்கார வச்சு கூட்டிட்டு வர நானும் என் பிள்ளைங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டோம். நீ எல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய் காசுக்கு புக் பண்ணி கூட்டு போக துப்புல உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்? நான் இவ்வளவு பேசுறேன், நீ நக்கலா சிரிச்சிட்டு தானே இருக்க.
அம்மா, புக் பண்ண காசு இல்லாமல் இல்லைம்மா, அங்கே உள்ள கஷ்டத்தை நீ தெரிஞ்சுக்கணுங்காதம்மா அப்படி பண்ண. அங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாமே காசு இல்லாமல் இல்லைம்மா, எல்லாத்துக்கும் இந்த காசை மிச்சப்படுத்தினா ஒரு தங்கச்சிக்கு இதை பண்ணலாமா, இல்லை வீடு வாடகை தரலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமான்னு சொல்லிட்டு தாம்மா எல்லாமே அன்று சொல்ல வராங்க. உனக்கு காசோட அருமை என்னன்னு தெரியுமா? இந்த காசு சம்பாதிக்க நம்ம புருஷன் எவ்வளோ கஷ்டப்படுறாரு என்னைக்கா யோசிச்சு பார்த்திருக்கியா? இங்கே வாவேன், நான் உனக்கு காட்டுறேன், இங்கே வா, என் கூட வாவேன். இங்கே பாரு, இது ஏன் வாங்கணும் எதுக்கு வாங்கணும்னு சொல்லி அதுக்கும் தெரியல நம்மளுக்கும் தெரியல. ஏதோ ஒரு வீடியோவை பார்த்து ஏங்க இது நம்ம வீட்டில் வச்சா நல்லா இருக்குங்கன்னு சொல்லி வாங்கினேன். இதோட விலை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபா. இங்கே வாவேன், இங்கே வாவேன், நிறைய இருக்கு, வா காட்டுறேன். இங்கே பார்த்தியாமா, இது உன் பீரோமா. இங்கே பாரு, இந்த பீரோ ஃபுல்லாக உன் புடவை, வைக்க இடமே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே வச்சிருக்க. இத்தனைக்கும் இந்த புடவையெல்லாம் வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த புடவை ஒவ்வொன்றும் எவ்வளோங்கிற சொல்லு பார்க்கலாம். சொல்லுமா.
நாலாயிரம்.
நாலாயிரம் ஐயாயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்காம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நீ என்னடானா பீரோ ஃபுல்லா புடவை வச்சுட்டு இடம் பத்தலைன்னு கீழே வச்சிருக்க. இது பத்தாதுன்னு ஒன்றும் புடவை வேணுங்கிற. இது மட்டுமா? வாவேன் வா, உன்கிட்ட காட்டிட்டே இருக்கேன் வா. இந்த குபேரன் சிலை இதை வாங்கினா பணம் கொட்டோ கொட்டும் கொட்டுன்னு, ஆனால் இதை வாங்குறதுக்கு நான் அவ்வளோ பணத்தை கொட்டினேன். இதை நீயாவா வாங்கின? அந்த சாந்தி வாங்கினனால நீ இதை வாங்கின. அம்மா, இங்கே உள்ளவங்க எல்லாமே தனக்கு என்ன தேவைன்னு வாங்குறதே இல்லை. அடுத்தவங்க என்ன வாங்குறாங்க, இது என்ன வாங்குறாங்க, அது மட்டும் தான் வாங்குறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனும் இங்கே வாழ்ந்துட்டு தான் இருக்கான், ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனும் இங்கே வாழ்ந்துட்டு தான் இருக்கான். இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியவா போகுது? இவ்வளோ காசை வச்சுட்டு உன்னை அன்ற சொல்ல கூட்டு வரணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லைம்மா. என்கிட்ட காசு நிறையா இருக்குது. உனக்கு இந்த காசோட அருமை தெரியணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி கூப்பிட்டு வந்தேன். இந்தா, ஏதோ ஆன்லைனில் ஆரி ஒர்க்குக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன், நீ ரொம்ப முக்கியம் இப்போ, சரியா?
அது ஆரி ஒர்க்கு.
அதை வாங்கிக்க, புரியுதாம்மா? புரிஞ்சுக்க.